മൂന്ന് വകയാണ് ഇൻപം അല്ല സന്തോഷമില്ല സന്തോഷമോ രണ്ടാവിയുരു எப்ப சொர்க்கத்துக்கு வருவாங்களோ வந்ததோட கட்டில் சாஞ்சிருவாங்க காலத்துல எல்லா சகாபாக்களுக்கும் குருவான் தெரியும் ஓதினா விளங்கிடும் எங்கட காலத்துல தெரியாம போயிட்டு அதனால ஒவ்வொரு சொல்லையும் விளங்கப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லை எத்தனையே பயான் நடக்குது கவல் என்ன தெரியுமா கவல் என்ன தெரியுமா பயான் என்றால் பெயர் குருவான் ஓதும் குருவான் இது அவர் சிந்தனையை சொல்றதுக்கு எங்களை கூப்பிடுற அதுக்கு பேர் பயான் அல்ல அதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை எந்த பயான் குரான் ஓதப்பட இல்லையோ நல்லா விலை கொள்ளுங்க அது பயான் அல்ல அது அது பயான் அல்ல அது அவர கற்பனைய கதைக்கு கூப்பிடுறாரு எங்களை இதுக்கு போகணுமா கேட்கிறது சும்மா அநியாயம் டைம் அநியாயம் அல்லாஹுடைய கலாம் சல்லாஹு அலைவ உடைய ஹதீஸ் எந்த மஜிலிஸ்ல பேசப்பட இல்லையோ அது பேர் பயர் பயான் அல்ல ஜோக் பண்றதுக்கு பேர் பயான் அல்ல அது கொமிடி கதை சொல்றதுக்கு பேர் பயான் அல்ல பயான் என்றால் சகோதரர்களே குறானுடைய ஆயத்தில் ஓத படம் அல்லாட கலாம் பேச படம் அல்லாஹ் சொல்றாள் அவரார்கள் சந்தோஷமா இருப்பாங்க முதலா இரண்டாவது என்ன துன் அப்படியே கட்டில்ல படுத்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்க கட்டில தூங்கணும் என்ற சொல் நீ ஓதும் பொழுது இடங்கள்ல இருக்கு அராய்க் இருக்குது அபரார் ஆறு இடங்கள் இருக்குது அராய்க்கு இறங்க சொர்க்கத்தை கட்டில படுக்கிறதா எவ்வளவு நீண்ட ஒரு பிரயாணம் எங்களுக்கு இருக்கு சகோதரர்களே எவ்வளோ ஏன் நீ யோசிக்கலாம் தமிழ் ஜும்மாவ நாங்கே நோகம் ஒரு சூறாவையாவது விளங்கப்படுத்துற பாக்கியமா இல்லையா சரியா யோசிப்பீங்க அப்பதான யோசிக்கணும் நாங்க யோசிக்கு விளங்குறதுக்கு தானே தமிழ் ஜும்மா இல்லாட்டி ஜும்மா ஓத வேண்டிய அவசியம் இல்லையே இப்ப நீங்க ஏன் இவ்வளவு வந்திருக்கீங்க தியாகம் ஏதாவது நல்ல ஒரு விடயத்தை படிச்சுட்டு போகணும்னாலும் காசி சேகரத்தில் தமிழ் ஜும்மா இல்லை நாங்க ஜும்மா ஓதக்கோல பொட்டி பிடிக்கிறோமா ஸ்ரீலங்கானே செய்யறது இல்ல கனடாக்கும் செய்வோமா ஆனா கனடால ஒரு குசிபத் ஜும்மா ஓதக்கோலே பொட்டி பிடிக்கும் பெரிய பெரிய பிச்சைக்காரன் பள்ளி எல்லாம் பெரும் பெரும் பிச்சைக்காரன் ஆயிட்டோம் பள்ளி பள்ளி எல்லாம் ஜும்மா ஓதும் பொழுதே பொட்டி பிடிக்கிறது இதை நித்தாட்டோன் முதலா இந்த பிச்சைக்கார தனத்தை நித்தாட்டோன் விரும்பினா போடுங்க பணத்தை சும்மா ஜும்மா குடிக்கிறது பிடிக்கிறது எங்கிருந்து வந்த பழக்கம் இதெல்லாம் கோடிக்கணக்கு கொடுத்தவங்க இருக்கிறாங்க ஸ்ரீலங்கா இங்க வந்து பத்து டொலருக்கு பொட்டி பிடிக்கிறது அஞ்சு டொலருக்கு பொட்டி பிடிக்கிற என்ன சகோதரர்கள் நடந்தது என்ன சரியான விளக்கம் போய் சேரல கட்டில் அப்படியே படுத்துட்டு இருப்பாங்க ஐந்து இடங்கள்ல சொல்றாங்க

அப்படியே கட்டில்ல படுத்துருவா நல்லா சொல்ற சூரியனுடைய சூட்டையும் பார்க்க மாட்டார்கள் குளிரும் அடிக்காது சொருக்கத்தில் அப்ப சொக்கத்திளை சொருக்கத்துடைய கிளைமெட்டுடைய பேர் ஜஜ் சுபோக்கு பரவரிக்குமே வெளிச்சமும் இருட்டும் கலந்த நல்லா தூக்கம் போகும் இதான் சொர்க்கத்துடைய க்ளைமெட் அப்படியே கட்டில சாய வேண்டியதா முத்த கீன அலல் ஆரோ மூணாவது இடம் நாலாவது ஐந்தாவது இடம் சூரா முத்தாஃபிஃபிலான்னு சகோதரர்களே கட்டில இருந்துட்டு சிரிக்கிற எப்படி வேலை கட்டில இருந்துட்டு சிரி யாரை பார்த்து சிரிக்கிறது தெரியுமா இந்த இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறாங்களே நீ யோசிப்பீங்க எதிரா பேசுறவனுக்கு எவ்வளவு கோபம் வருது எங்களுக்கு இஸ்லாத்துக்கு எதிராக பேசுறவனை வாக்கு தந்திருக்கிறார் விரோதிகள் நரகத்துக்கு வருவார் இவங்களை எப்படி சிரிக்கிறது கட்டில் போட்டு தான் கட்டில போட்டு அவளை பார்த்து சிரிக்க வேண்டியது அது அழிரதிய மொட்டடி ஜீவாங்க தலையில அந்த நேரம் காவிர்கள் கிண்டல் பண்றையா மொட்டை வாரா மொட்டை வாரா அல்ல ஆயத்திறக்கினான் இன்ஷா அல்லாஹ் நீங்க சிரிப்பீங்க எப்படி தெரியுமா சொர்க்கத்துல இருந்து கட்டில் போட்டு சிரிப்பீங்க யோசிக்க தேவல்ல எப்படி சிரிக்கிறது சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் அடையில எண்ணல் இருக்கு எண்ணல் இருக்கு அந்த எண்ணனால கூப்பிடுற நீங்க யாரை கூப்பிடுவீங்க மைய வச்சோட கொதிச்சிட்டு இருக்கீங்க மையத்தை பத்த வச்ச உடனே நீங்க மையத்து பத்த வச்ச உடன பாத்து சிரிக்க கிடைக்க இல்லையே அப்படி மூலை கொதிக்கும் பாத்து சிரிக்க வேண்டியது அங்குட்டு கூப்பிடுவீங்க வா இஸ்லாத்த அலிச்சகம் வா ஒவ்வொரு ஒவ்வொருத்தன் இருக்கான் ஒவ்வொருத்தனைய கூப்பிடு இருக்கியான்னு எல்லாம் இருக்கான் സഹോദരങ്ങളെ കട്ടിൽ പോട്ട് അള്ളാഹ് പോലും അരൽക്കിയ മൂന്നാമത് മുഖത്തില സന്തോഷ അവ മുഖത്തിലെ സന്തോഷത്തുടേ അടയാളത്തെ അവരാണ് ഇരുപ நான்காவது சாராயம் ஊத்தி கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு குடிச்சுட்டே இருப்பார் ஞாயிறு வந்ததானே சாராயம் குடிக்கணும் காவிர்கள் ஞாயிறு வந்தத சாராயம் அங்க இருபத்தி நாலு மணித்தியாலும் சாராயம் அபராத்த சாராயத்துடைய பேர் என்ன தெரியுமா ரஹீகுல் மஹ்து சாராயத்துடைய பேர் சாராயத்துடைய பேர் என்ன ரஹீகுல் மஹ்து அந்த சாராயத்துக்கு நாலு ஸ்பெஷல் இருக்கு முதலாவது என்ன தெரியுமா மஹ்தூம் அல்லாஹ் சொல்ற சீல் பண்ணப்பட்ட சாராயம் மயங்கனு மண்டபம் கரண்ட் அடிக்கிறதா மயங்கனு மண்டபம் கஜ்ஜா வச்சிடாதீங்க வாயில் மயங்கனு மண்டா போய் சாராயத்தை வச்சிடாது இறுக்கி அபரார பொறுமையா கொஞ்சம் பொறுங்க அவனோட அல்லா எங்களுக்கு ஆக நிதானமான உன்னதனமான சாராயத்தை தருவோம் அந்த சாரா எப்படி சாராயம் முதலாவது யூஸ்கவுன மிர் சீல் பண்ணப்பட்ட சாராய் யாரும் கை ரெண்டாவது ஹிதாபு மிஸ்க் ஒவ்வொரு மிடர் குடிக்கும் பொழுது கஸ்தூரி வாடவர் கண்டிக்கிற அப்படி ஒரு சாராயம் சொல்லுவாங்க ஜனாதிபதிமார் குடிக்கிற சாராயத்தில் விலை ஐம்பதுனாயிரம் டொலரா கஸ்தூரி வாட வார சாராயம் யாட்டு இருக்கு இது குரான் சொல்ற சாராயம் இது ரெண்டாவது ஒவ்வொரு மிடர்லையும் கஸ்தூரி வாடை வரும் வாடகை போட்டி போடுறவங்க இதுக்கு போட்டி போடுங்கப்பா உலகத்தில் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு போட்டி போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அபராரா மாறுறதுக்கு போட்டி போடும் சகோதரர்களே இந்த அபரார் என்ற சொல் சமூகத்தில் அப்படியே மயங்கிட்டு அப்படியே இல்லாம போயிட்டு டாக்டர் ஆக இன்ஜினியர் ஆக லாயர் ஆக பிஹெச்டி ஆக அபராரா மாருன்னு யார் એમ சொல்லித்தாரு குர்ஆன் மட்டும் தான் சொல்லிதார் சகோதர நான் எல்லாம் பேச தொடர முடியாது அல்ல ஓ ஃபீ ழாலிக்க ஃபல் யதனாஃபஸில் நாலாவது சிறப்பம்சம் என்ன தெரியுமா அந்த சாராயத்துடைய நாலாவது சிறப்பம்சம் சகோதரர்களே ஊற்றுக்கு என்ற ஊற்று அந்த தஸ்னீம் என்ற ஊற்றிலிருந்து அல்லா அந்த சாராயத்தை கலந்திருப்பார் இந்த நாலு சிறப்பம்சமும் சாராயத்து அல்லாஹ் யாருக்கு வச்சிருக்கிறார் அபர்களுக்கு மாத்திரம்தான் ஐந்ய ஷரமுபி ஹல்மு கர்றபூன் அல்லாஹுக்கு நெருக்கமானவங்க குடிப்பாங்கன்னு நல்லா சொல்றாங்க எனவே கனியமிக்க சகோதரர்களே தாய்மார்களே சகோதரிகளே ஒரு உள்ளத்துல உறுதி எடுங்க நான் அபராரா மாறணும் அவ்வளோவா ஏன் பிள்ளைகளை அபராரா மாற்றணும் அவ்வளவுவாங்க எந்த மனைவிய அபரா அவ்வளவுதான் அபராறுகளை தேடுங்க உலகத்துல அபராறுகளோட பழகுங்க உலகத்துல அப்பதான் சகோதரர்களே அபராறுகளோட மௌத்தாகலாம் முகமதுல வலையு செல்லம் தன்னுடைய மௌத்துடைய நேரம் ஒரு குர்வான் ஆயத்தை ஓதிட்டு தான் மௌத்தாகும் ഉലകത്തിലേ കുർവാന പേശിയത് മുഹമ്മദ് സല്ലൈസം ഇരുപത്തി മൂന്ന് ആണ്ട് അയത്തെ ഓദിനോട് ഉയർന്നിട്ടു கூட்டத்தை யார் நபிமார்கள் நபிமாறுகள் இல்ல இந்த காலத்தில் இரண்டாவது யாரு சித்தீர்கானவங்க தேடுங்க மூன்றாவது சுபதாக்கள் சகிதாட்டு இருக்கிறாங்களே இவங்க அபராறுகள் நான்காவது சாலிகை நல்லடியார்கள் இந்த ஆயத்தை ஓதினதோடு சல்லாலே சிலபடி உயிர் பிரிஞ்சிட்டு ஆகவே சகோதரர்களே வாழ்க்கையுடைய நோக்கம் நான் கனேடியனாக மாறுறது நான் அமெரிக்கனாக மாறுறது நான் ஆஸ்திரேலியனாக மாறுறது நான் வெள்ளக்காரனை போல ஆகிறது என்ற பிள்ளைய குடும்பத்தை வெற்றி கொள்ளாதேன் என்ற வாழ்க்கையுடைய நோக்கம் நான் அபராறா மாறணும் அப்பொழுதுதான் சகோதரர்களே உயர்ந்த அந்தஸ்துகளை அடையலாம் எல்லாம் சுகான அவர் அவராளுடைய கூட்டத்தில் எங்கள் அனைவர்களையும் சேர்த்தருவானாக